என் கையில் இருக்க இந்த லைட்டு பல பேரோட லைஃப் சேவர்னு சொன்னால் நம்புவீங்களா ப்ரோ?
என்னது?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண சர்ச் லைட். உங்களுக்கு பிரைட்னஸ் இந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மோட் ஆஃப் லைட் இருக்கும். நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் போவாங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் இருக்குது. சப்போஸ் மரம் அடர்த்தியான இடத்துல உங்களுக்கு லைட் வெளிச்சம் இருக்காது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா லைட்டை ரீசார்ஜும் பண்ண முடியாது, எனர்ஜி ஜென்ரேட் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி சமயத்தில் இந்த ப்ராடக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைனமோ சின்ன வயசுலாம் சைக்கிளில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா லைட் எரியும்ல, அந்த மாதிரி இதை ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண உங்களுக்கு அங்கே சார்ஜ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் பிளிங்க் ஆகும் ப்ரோ. இது வழியாக நீங்கள் வந்து இதுக்கு லைட்டை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சர்ச் லைட்டாக மட்டும் யூஸ் பண்ண முடியாமல் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம்ப் போடுறீங்க அப்படின்னா கேம்ப்குள்ளே யூஸ் பண்ணுற லைட்டாகவும் high brightness low brightness use பண்ணிக்க முடியும். அதே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசாட் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் கலரில் அசாட் ஆகும். ப்ளஸ் இதை நீங்கள் சார்ஜும் போட்டுக்க முடியும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு நீங்கள் உங்களோட சின்ன சின்ன டிவைஸை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதில் எல்லா ஸ்பெசிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்க. 2500 ரூபாய்க்கு பயங்கர ஒர்த்தான ஒரு டூல்னா இந்த டூலை சொல்லலாம் ப்ரோ. இந்த ப்ராடக்ட் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா கூட எங்கள் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக மேட்ச் பண்ண முடியாது. ஆன்லைனில் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். 2500க்கு ஒரு சர்ச் லைட், அதுவும் வந்து டைனமோ மாதிரி சுத்த சுத்த ரீசார்ஜ் ஆகிக்கும். ட்ரக்கிங் போகிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.